ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் ஆயிரத்தி முந்நூற்றி பத்து திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையில பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பசி என்னும் தீ அப்படின்ற தலைப்பின் வாயிலாக திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் இரவு பகல் என்று பாராமல் தன் உடலை வருத்தி கடினமாக உழைப்பதும், ஒவ்வொரு உயிரினமும் ஒன்றை ஒன்று வேட்டையாடி தின்பதும் எதற்காக? சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். விவசாயி விவசாயம் செய்து அறுவடை செய்வதும், வியாபாரி பொருளை விற்று பொன் பொருளை சேர்ப்பதும், திருடர்களும் தீவிரவாதிகளும் கொலைகளையும் கொள்ளைகளையும் அடித்து வாழ்வதும் எதற்காக? அரசு ஊழியர்களும் அரசியல்வாதிகளும் லஞ்சம் வாங்குவதும் ஊழல்களை புரிவதும், தனியார் நிறுவனங்களும் பணக்கார முதலாளிகளும் ஏழை எளிய மக்களையும் உழைக்கும் தொழிலாளி வர்க்கத்தையும் அடிமைப்படுத்தி அவர்களின் உழைப்பை சுரண்டி பிழைப்பது எதற்காக? விபச்சாரம் செய்பவர்கள் உடலை விற்பதும் பிற உயிர்களின் உடல் பாகங்களை வெட்டி விலைக்கு விற்பதும், பொய்யான வார்த்தை சொல்லி ஒருவரை ஒருவர் ஏமாற்றி பிழைப்பதும் எதற்காக? வீட்டுக்கு வீடு, ஊருக்கு ஊர், நாட்டுக்கு நாடு போராட்டங்களும் சண்டை சச்சரவுகளும் யுத்தங்கள் புரிவதும் எதற்காக? பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் சென்று படிப்பதும் பட்டம் வாங்குவதும் உயர்ந்த பதவி வகிப்பதும் படித்த படிப்பையும் கற்ற கலைகளையும் விற்பது எதற்காக? எல்லாம் இந்த வயிற்றுக்காக, அந்த வயிற்றில் உண்டாகும் பசியை தீர்ப்பதற்காக. இதில் வேடிக்கை என்னவென்றால், வயிற்று பசியை தீர்த்திட வாய்க்கு சுவையானவற்றையும் உடலுக்கு சத்தானவற்றையும் உண்டாலும் பசியானது எப்போதுமே தீர்வதில்லை. அது முடிவதைப் போல முடிந்து தொடர்வதைப் போல தொடர்ந்து இரவு பகலில் உறங்கி விழிப்பதாக இறந்தவர் மீண்டும் பிறப்பதைப் போல தொடருகின்றது. உண்மையில் இந்த பசி என்பது என்ன? உடலை வளர்த்து வாழச் செய்வதா அல்லது பிற உடலை அழித்து அவற்றின் வாழ்வை கெடுப்பதா? உண்மையில் பசி என்பது என்னதான் செய்கின்றது? ஒன்றை காத்து வளர்ப்பதற்காக மற்றொன்றை சிதைத்து அழிக்கின்றது. இந்த பசி என்பது எல்லாவற்றுக்குள்ளும் இருப்பதால் தான் தன்னலம் கொண்ட உயிர்கள் சுயநலம் கொண்டு பிற நலத்தை பறித்து அழித்து வாழுகின்றது. அது எல்லாவற்றையும் ஒன்றுக்குள் அடக்கிட எழுகின்றது. அந்த பசியானது வெறித்தனமானது. அது ஆரோக்கியத்தை பெற்றிட ஆக்ரோஷமாக எழுகின்றது. அது எல்லாவற்றையும் சுயநலம் கொண்டு அழித்து தன்வசமாக்கக்கூடியது. அந்த பசியின் நாட்டத்தை, சுயநலமான ஓட்டத்தை மனிதனை கொண்டே அறிந்திடலாம். காரணம், உலகில் மனிதன் உட்பட ஒவ்வொரு உயிரினமும் உடலோடு உயிர் வாழ்வதற்கு தேவையானது உணவு. அந்த உணவு என்பது தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இருந்து தோன்றுகின்ற கார்போஹைட்ரேட்டுக்கள், கொழுப்புக்கள், புரதங்கள் மற்றும் தாதுக்களோடு உயிர் சத்துக்கள் ஆகியவற்றை உள்ளடக்கியதாகும். இந்த சத்துக்கள் உடல் கொண்ட ஒவ்வொரு உயிரினத்தின் உடல் செயல்பாட்டுக்கு அவசியமானதாக உள்ளது. இப்படி உயிரினங்கள் உட்கொள்ளும் உணவானது அவ்வுயிரினத்தின் உடல் செல்களால் தன்வயமாக்கப்பட்டு உடல் வளர்ச்சியடையவும் உடலோடு உயிர் வாழவும் தேவையான ஆற்றலை கொடுக்கின்றது.
இத்தகைய ஆற்றலை பெறுவதற்காகவே உடலில் பசியானது எழுகின்றது. அவ்வாறு பசி உண்டான பிறகும் உணவு உண்ணாது போனால் உடலானது சோர்வடைந்து போகும். எந்த ஒரு செயலையும் செய்ய இயலாது. எனவே உணவு உண்டால்தான் இந்த உடலை கொண்டு உலகில் உழவிட முடியும் என்பதே மறுக்க முடியாத உண்மையாகும். ஆனால் அந்த உணவு என்பது எது என்பதுதான் கேள்வி. உண்மையில் உணவு என்பது ஒரு உயிரின் உடல்தான். மற்றொரு உயிரின் உணவாகவும் அதுவே அதற்கு உடலாகவும் உருமாறியிருக்கின்றது. உதாரணமாக, தந்தையிடமிருந்து ஏதுமில்லாத நிலையிலிருந்து கண்களுக்கு புலப்படாத உயிரானது விந்தணுவாகி திரவமாகி தாயின் வயிற்றில் கருவாகி உருவாகி அந்த தாயிடம் இருப்பதையெல்லாம் உறிஞ்சி உடலை வளர்த்து உலகில் பிறக்கின்றது என்றால், ஒரு உடல் தோன்றல் என்பதே மற்றொரு உடலை சார்ந்து எழுகின்றது என்றுதானே அர்த்தம். மனிதர்கள் பலரும் எண்ணுவது என்னவென்றால், பசிப்பது என்பது வாய்க்கு ருசியானதை புசிப்பதற்கு என்று. உண்மையில் பசி என்பது பிறவற்றில் இருப்பதை தன்வசப்படுத்தி உடல் உருவத்தை பெறுவது. அதுவே தாயிடமிருந்து குழந்தையாகவும் தாவரத்திலிருந்து விதையாகவும் எழுகின்றது. இப்போது புரிந்திருக்கும், ஒவ்வொரு உடலுமே மற்றொரு உடலில் இருந்தே உருவானது. அது நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயத்தை உள்ளடக்கியது என்று. அதாவது உருவமில்லாத உயிரே உடல் உருவத்தை பெற்று உருவமில்லாத உணர்வுகளை அந்த உருவத்தின் வழியாக அன்பு, ஆசை, காதல், காமம், கருணை என்றும் விருப்பு, வெறுப்பு, கோபம் என்றும் எதிர்பார்ப்புகளுடன் பசியாக வெளிப்படுகின்றது. அதுவே ஒரு கட்டத்தில் போட்டி பொறாமையாகவும் சுயநலம் கொண்டதாகவும் இருக்கின்றது மனதில். இதுதான் பசி. இந்த பசி என்பது தனது இயலாமையை போக்கிட, தன்னிடம் இல்லை என்பதை நீக்கிட, பிறவற்றில் இருப்பதை பறிப்பதற்காக தாகம் கொண்டு மோகம் கொண்டு எழுவதாகும். இப்படிப்பட்ட பசி என்ற உணர்வு இல்லாதவர்கள் யாராவது உலகினில் இருக்க முடியுமா? கண்ணில் பட்டதையெல்லாம் தன்வசப்படுத்தி தனதாக்கி எழுகின்ற பசியை என்னவென்று சொல்வது? ஒன்றின் பிறப்பை தனக்கு சாதகமாக்கும் பசியை பாவி என்று பழிப்பதா? அல்லது பிறவி கொண்டு பிறந்தவற்றை பிறப்பறுக்கும் காளி தேவி என்று அழைப்பதா? சக்திக்கும் சக்தி வேண்டுமென்றால் ஒன்று மற்றொன்றுக்கு முக்தி கொடுக்க வேண்டும். இதுதான் எல்லாவற்றிலும் காலம் காலமாக காலனாக வெளிப்படுகின்றது. இப்போது சொல்லுங்கள், பிறப்பு என்பது உலகில் இருப்பதற்காக எழுகின்றதா? அல்லது உலகில் இருப்பதையெல்லாம் அழித்து இறப்பதற்காக எழுகின்றதா? பிறப்பவர்கள் உலகில் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் பிறகு எதற்கு உலகில் இருப்பதற்கு இறப்பை தந்து இல்லை என்று ஆக்குகின்றார்கள்? சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். உலகில் பிறந்து இருப்பவையெல்லாம் இல்லை என்று ஆக்கவே இறப்பும் பல பிறப்பு கொண்டு இருப்பதாக பசி கொண்டு இருக்கின்றது எல்லா உடல் கொண்ட உயிரிலும். அதனால் தான் தாவரங்கள் நிலத்தில் மறைந்து மட்கியதை உரமாக உணவாக ஏற்று வாழுகின்றது. அதை போல புழு பூச்சிகளும் நிலத்தில் மட்கியவற்றையும் அந்த நிலத்தில் வளர்ந்த மரம் செடி கொடிகளை பசி கொண்டு தின்று வாழுகின்றது. அந்த புழு பூச்சிகளை பல்லியும் தவளையும் போன்ற ஊர்வன வகைகள் தின்று வாழுகின்றது.
உதாரணமாக புல்லை பூச்சி தின்னுகின்றது, அந்த பூச்சியை தவளை தின்னுகின்றது, அந்த தவளையை பாம்பு தின்னுகின்றது, பாம்பை கழுகு தின்னுகின்றது. இந்த கழுகை யார் தின்னுகின்றார்களோ அவர்களுக்குள்ளேதான் புல்லும் புழு பூச்சியும் பள்ளியும் தவளையும் பாம்பும் கழுகும் அடங்குகின்றது. இப்படி தாவரங்கள் நீர்வாழ் நிலவாழ் உயிரினங்களின் உடலை தின்று வளர்ந்த உடல்தான் மனித உடல். இதில் வேறு மனிதர்கள் சைவம் அசைவம் என்று சொல்லிக்கொண்டு தங்களையும் ஏமாற்றிக்கொண்டு மற்றவரையும் ஏமாற்றுகின்றார்கள். மனிதன் என்னதான் சைவம் அசைவம் என்று சொல்லிக்கொண்டு உணவை பிரித்து உண்டாலும் மனித உடலை மட்கச் செய்யும் இந்த பெண் என்ற மண் அசைவமா சைவமா என்று எண்ணி பாருங்கள். தாயிடம் இருக்கும் உதிரத்தை உறிஞ்சி வளரும் எந்த குழந்தையும் சைவம் அல்ல. அந்த உதிரத்தால் உருவான எல்லா உடலுமே அசைவம்தான். மனிதனை சுமக்கும் மண்ணானது எந்த உடலையும் சிதைத்து மட்கச் செய்யவில்லை என்றால் அந்த மண்ணில் முளைக்கும் தாவரங்களுக்கு எது உரமாக இருக்க முடியும்? மனிதனை போன்ற மற்ற உயிரினங்களுக்கு எது உணவாக இருக்க முடியும்? மண்ணில் பிறக்கும் உடல் எல்லாம் அசைவமாகவே தெரிந்தாலும் அந்த உடலை விட்டு உயிர் பிரிவதே சைவமாகின்றது. எனவே உடலோடு உயிர் ஒட்டி இருப்பதே அசைவம் என்று உணர்ந்திடுங்கள். ஆகவே பசி என்பதே அசைவத்தை சார்ந்தது, பசி இல்லாத நிலையே சைவத்தை சார்ந்தது. உதாரணமாக சிங்கம் பசித்தாலும் புல்லை தின்னாது என்பார்கள். ஆனால் அந்த சிங்கமானது புல்லை தின்று உடலை வளர்த்த மானையும் மாட்டையும் தின்றுதான் தன் உடலை வளர்க்கின்றது. அதே போல மனிதன் பசித்தாலும் மலத்தையும் சலத்தையும் பிறவற்றின் கழிவுகளையும் உணவாக ஏற்க மாட்டான். ஆனால் மலத்தையும் கழிவுகளையும் உரமாகவும் உணவாகவும் ஏற்கும் தாவரங்களையும் நீர்வாழ் நிலவாழ் உயிரினங்களின் உடலையும் அந்த உடலின் உடைமைகளையும் உணவாக தின்னுகின்றான். இதுதான் பசியின் கோரத்தாண்டவம். பசியானது உலகில் எதையும் விட்டு வைப்பதில்லை. பசியின் நோக்கம் தன் எதிரில் இருப்பதை அழித்து தின்று தனதாக்க வேண்டும் என்பதுதான். இவ்வாறு பசியானது எல்லா உயிரின் உடலிலும் தோன்றி ஒன்றை ஒன்று அழித்து தின்ன வைக்கின்றது. அதனால் தான் பறவைகள் தானியங்களையும் விதைகளையும் வித்துக்களையும் முளைக்க விடாமல் அழிக்கின்றது. அவ்வாறு தப்பி முளைத்த தாவரங்களை புழு பூச்சிகளும் கால்நடைகளும் தாவர உண்ணிகளும் தின்று அழிக்கின்றது. அந்த தாவர உண்ணிகளை மாமிச உண்ணிகள் தின்று அழிக்கின்றது. அந்த மாமிச உண்ணிகளை நோய்வாய்ப்பட்டு மண்ணில் மட்கி அந்த மரத்திற்கே எருவாகின்றது. இதுதான் பசி என்ற உணர்வின் நாட்டம். எனவே பசி கொண்ட சிங்கத்தை அழகிய மான் இருக்கும் இடத்தில் விட்டால் அந்த மானின் நிலை என்னவாகும்? அதே போல பசி கொண்ட அந்த மானை பல மரம் செடி கொடிகள் இருக்கும் இடத்தில் விட்டால் அந்த மரம் செடி கொடிகள் நிலை என்னவாகும்? இவ்வாறு விடப்பட்டதுதான் இந்த உலகம். அதனால் தான் ஒன்றை ஒன்று அழித்து தின்று தன் உடலை வளர்க்கின்றது. அதனால் தான் இந்த உலகில் போர்களும் யுத்தங்களும் நிகழ்கின்றது. ஒன்று மற்றொன்றுக்கு பயந்து மறைந்து வாழ்ந்திட நினைக்கின்றது. அதனால் தான் திருவள்ளுவர் பசியை தீ என்று சொல்லுகின்றார். தீயானது அனைத்தையும் அழித்து தன்வசமாக்கக்கூடியது. அந்த பசி தீயானது கருணை இல்லாது அழகானதை அழிக்க வல்லது, சத்தானதை சுவைக்க வல்லது, எல்லா உடல்களையும் தனக்கு என்று தின்று செரிக்க வல்லது. இருப்பினும் எல்லாவற்றிலும் அந்த தீயை ஒளி பொருந்திய வெப்பமாக எந்த களங்கமும் இல்லாது இருக்கின்றது.
அதைத்தான் திருவள்ளுவர் தீயளவற்றி தெரியான் பெரிதுண்ணின் நோயளவிற்றிப்படும் என்று சொல்லுகின்றார். காரணம், பசித்தீயின் அளவை அறியாது உணவாக பிறவற்றின் உடல் உடைமைகளை உண்டவருக்கே நோய் என்பது வந்து சேரும். அவர் உணவாக தின்னவையெல்லாம் நோயாக மாறி அவரையே தின்னும். இப்போது புரிந்திருக்கும் பசித்தீயின் நோக்கமும் உலகில் உடல் கொண்ட உயிர்களின் அந்த பசியின் தாக்கமும் என்னவென்று. எனவே உலகில் பசி கொண்ட உயிர்களெல்லாம் ஒன்றை ஒன்று அழிக்க வல்லவையாகும். ஆகவே பசி என்ற உணர்வு ஒன்றை ஆக்குவதற்கு பலவற்றை அழிக்கும் சக்தியாக வெளிப்படுகின்றது. அந்த பசிதான் எல்லாவற்றிலும் வாய் திறந்து பிறந்தவற்றையெல்லாம் இறந்தவையாக்குகின்றது. இறந்தவற்றை தின்றே உலகில் பிறந்தவையாய் தெரிகின்றது. மேலும் இதை குறித்த விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.